தந்து இந்த SC/ST ஊழியர்கள் நலச்சங்கத்தை இந்த கோட்டத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று அதிகாரிகள் நினைக்கிறார்கள். அரசு அவர்களுக்கு அப்படி உத்தரவு போட்டிருக்கிறது. ஆனால் அரசு நினைக்கலாம், அதிகாரிகள் நினைக்கலாம், ஆனால் அம்பேத்கருடைய கொள்கையை உள்வாங்கிய எந்த ஒரு அமைப்புடைய நடவடிக்கைகளையும் இந்த மண்ணில் யாராலும் அப்புறப்படுத்திவிட முடியாது என்பதுதான் ஒரு வரலாற்று உண்மையாக இருக்கிறது. அப்படி அதிகாரிகளும் அரசும் ஒரு அழுத்தத்தை கொடுத்து, ஒரு நெருக்கடியை கொடுத்து எங்களுடைய செயல்பாடுகளை முடக்கிக் கொள்ள முடியும் என்று நீங்கள் நினைத்தால் தயவு செய்து அந்த கற்பனை எண்ணங்களை நீங்கள் தூக்கி எறிந்து விடுங்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த ஒடுக்கப்பட்ட தொழிலாளர்களை நீங்கள் ஒடுக்குகிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாங்கள் இந்த சேலம் கோட்டத்தில் எங்கள் பணிகளை நாங்கள் துரிதப்படுத்துவோம், ஆழப்படுத்துவோம். இவர்கள் என்ன ஜனநாயகத்துக்கு விரோதமான ஏதாவது கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்களா? இல்லை புதிதாக ஏதாவது ஒரு சட்டம் போட சொல்லி இவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்களா? புரட்சியாளர் அம்பேத்கர் 1942 46 வரை தொழிலாளர் நலத்துறை அமைச்சராக இருந்த பொழுது இந்த தொழிலாளர்களுக்கு என்ன உரிமைகளை, என்ன பாதுகாப்புகளை பெற்றுத் தந்தாரோ அந்த பாதுகாப்புகளை, அந்த உரிமைகளை நடைமுறைப்படுத்த சொல்லித்தான் நாங்கள் இங்கே குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஏதோ இங்கே சலுகைகளை கேட்டு இங்கே போராடி கொண்டிருக்கவில்லை. எங்களுக்கு சட்டம் எதை அனுமதித்ததோ அதை எங்களுக்கு செய்து தாருங்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இதை சொல்வதற்கே நாங்கள் இங்கே இருக்கை போடக்கூடாது, பந்தல் அமைக்கக்கூடாது, பெரும் கூட்டம் கூடக்கூடாது என்று சொன்னால் நாங்கள் அப்படி என்ன ஜனநாயகத்திற்கு விரோதமான கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம்? இங்கே இருக்கிற அதிகாரிகளை நாங்கள் எல்லாம் அடக்குமுறையால் அதிகாரத்தின் மூலம் நாங்கள் தூக்கி எறிய சொன்னோமா? அப்படி செய்வதற்கு நாங்கள் வலுவற்றிருக்கிறோமா? உலக வரலாற்றை படியுங்கள். குளிர்சாதன குளிரூட்டப்பட்ட அறையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற அதிகாரிகள் அவர்களே, உலக வரலாற்றை படியுங்கள். உலகம் முழுவதும் தொழிலாளர்கள் தான் ஆட்சி அதிகாரத்தை தூக்கி எறிந்திருக்கிறார்கள். ரஷ்யாவை எடுத்துக் கொண்டாலும் சரி, அது வியட்நாமை எடுத்துக்கொண்டாலும் சரி, கியூபாவை எடுத்துக்கொண்டாலும் சரி, உலக வரலாற்றில் தொழிலாளர்கள் நினைத்தால் ஆட்சி அதிகார அரசையே தூக்கி எறிவார்கள். ஒரு உப்புக்கு உதவாத உன்னை தூக்கி எறிவதற்கு எங்களுக்கு எவ்வளவு காலமாகும்? புரட்சியாளர் அம்பேத்கரை நாங்கள் உள்வாங்கி இருக்கிறோம். அடக்குமுறை மூலமும் நெருக்குமுறை மூலமும் எங்களை நீங்கள் ஒழித்து கட்டிவிடலாம் என்று நீங்கள் கனவு காணாதீர்கள். நாங்கள் அப்படி என்ன உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டோம்? இங்கே இருக்கிற போக்குவரத்து துறையில் நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை என்ன? எங்களுக்கான நியாயமான பங்கை கேட்கிறோம். நீங்கள் பணி ஒதுக்கீடு செய்கிறீர்கள், எங்களுக்கும் நியாயமான முறையில் பணி ஒதுக்கீடு செய்கிறீர்கள் தான் கேட்கிறோம். இதில் ஏதாவது ஜனநாயக விரோதமான நடவடிக்கை இருக்கிறதா? நீங்கள் ஒன்றுக்கு உதவாத பேருந்துகளை எல்லாம் ஒடுக்கப்பட்டவருடைய தலையில் சுமத்திவிட்டு நல்ல பேருந்துகளை எல்லாம் நீங்கள் ஓட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். வசதியான பணிகளை எல்லாம் நீங்கள் அமர்ந்து கொண்டு கடினப்படுகிற கஷ்டமான பணிகளை எல்லாம் எங்களுக்கு தந்து விடுகிறீர்கள்.
இந்த SC/ST அமைப்புடைய தலைவர் தில்லைநாதன் அவர்கள், பொதுச் செயலாளர், ஒரு கையேட்டை வெளியிட்டிருக்கிறார். நான் வரும்பொழுதுதான் அந்த கையேட்டை படித்துக் கொண்டே வந்தேன். அது என்ன சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், அமைப்பாய் திரளுங்கள், அதிகாரத்தை கைப்பற்ற முடியும் என்று சொல்கிறார். இந்தியாவை பொறுத்தவரையில் ஏறத்தாழ 30 கோடி தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கிறோம். தமிழகத்தில் மட்டும் 1.5 லட்சம் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். தலித்துகள், பிற்படுத்தப்பட்டவர்கள், பொருளாதார நிலையில் கடைக்கோடியில் தள்ளப்பட்ட வறியவர்கள், இவர்களுடைய எண்ணிக்கையை பார்த்தால் 1 லட்சம் மக்களுக்கு மேலாக, 1 லட்சம் தொழிலாளர்களுக்கு மேலாக தமிழகத்தில் மட்டும் இருக்கிறார்கள். இவர்கள் அமைப்பாய் திரண்டால் இப்படி எடுபிடி எல்லாம் நம்மை ஏளனமாக நடத்த முடியுமா? நாம் சிதறி கிடப்பதுதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம். புரட்சியாளர் அம்பேத்கர் தந்த வேலை வாய்ப்புகள் மூலம் தன்னுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொண்டு வசதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தலித் அலுவலர்கள், பிற்படுத்தப்பட்ட அலுவலர்கள் எல்லாம் SC/ST தொழிற்சங்கத்தை ஏதோ சாதி சங்கமாக தயவு செய்து ஒருபோதும் நினைக்காதீர்கள். நீங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற அத்தனை உரிமைகளும், அத்தனை சலுகைகளும், அத்தனை பணி பாதுகாப்புகளும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் உங்களுக்கு தரப்பட்டது. நீங்கள் பட்டியல் சமூகம், இவர் தலித் சமூகம், இது தலித் அமைப்பு என்று யாரை முத்திரை குத்துகிறீர்களோ அந்த சமூகத்திலிருந்து ஒருவர் வந்துதான் உங்களுக்கு பணி பாதுகாப்பை தந்திருக்கிறார், உரிமை தந்திருக்கிறார், பாதுகாப்பை தந்திருக்கிறார். ஆக அவருடைய கொள்கையை உள்வாங்கிய இந்த SC/ST நல சங்கத்தை நீங்கள் ஒருபோதும் சாதி சங்கமாக நீங்கள் சுருக்கி விடாதீர்கள். இந்த மண்ணில் இருக்கிற ஒரு லட்சம் தொழிலாளர்களுக்கான ஒரு விடுதலையை முன்வைத்து இயங்குகிற அமைப்பு தான் SC/ST தொழிற்சங்கம். இந்த தொழிற்சங்கத்தை நீங்கள் ஏதோ சாதி சங்கமாக நினைத்துக் கொண்டு நீங்கள் எல்லாம் உங்களுக்கான சாதி சங்கங்கள் ஒதுக்கிக் கொண்டீர்கள் என்று சொன்னால், நீங்கள் நிகழ்காலத்தில் வேண்டுமானால் உங்களுக்கு சில சலுகைகளை பெறலாம். ஆனால் தொழிலாளர் விடுதலை என்ற உயர்ந்த இலக்கை எண்ண வேண்டும் என்று சொன்னால் அது அம்பேத்கரை கொள்கையாக கொண்ட ஒரு SC/ST அலுவலர் நலச்சங்கத்தால் மட்டும்தான் இந்த மண்ணில் தொழிலாளர் விடுதலையை உத்தரவாதப்படுத்த முடியுமே ஒழிய எந்த நலச்சங்கத்திற்கும் அந்த திராணி கிடையாது. வேண்டுமானால் அவர்கள் கையிட்டு கொடுத்து பணி மாறுதல் வாங்கி கொடுப்பார்கள். உங்களுக்கு தற்காலிகமாக கையூட்டு பெற்றுக் கொண்டு ஒரு நல்ல பேருந்தை கொடுப்பார்கள். இப்படி ஒரு அற்ப சொற்ப சலுகையை தான் உங்களுக்கு தர முடியும். ஆனால் தொழிலாளர் விடுதலை என்ற உயர்ந்த இலக்கை நீங்கள் அடைய வேண்டும் என்று சொன்னால் புரட்சியாளர் அம்பேத்கர் கொள்கையின் அடிப்படையில் நடைபெறுகிற SC/ST அலுவலர் நலச்சங்கத்தால் மட்டும்தான் நடைபெற முடியும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார், இந்த மண்ணில் பார்ப்பனியமும் முதலாளித்துவமும் இந்த நாட்டின் இருபெரும் எதிரிகள் என்று சொன்னார். முதலாளிகள் எவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு எதிரிகளாக இருக்கிறார்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு பார்ப்பனியமும் நமக்கு எதிராக இருக்கிறது.
பொதுச் செயலாளர் தில்லைநாதன் அவர்கள் வெளியிட்ட அந்த குறிப்பீட்டில் அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார், ஒரு சாதி அமைப்பு எப்படி இயங்குகிறதோ அப்படித்தான் ஒரு தொழிற்சங்கம் இயங்குகிறது. ஒரு சாதி அமைப்பில் பிறப்பின் அடிப்படையில் பார்ப்பான் சாதி உச்சாணி கொம்பில் அமர்ந்திருப்பான். அவனுக்கு அது அடுத்தபடியாக இடைச்சாதிகள் இருப்பார்கள். கடைக்கோடியில் ஒன்றுக்கும் உதவாத இழிதொழில் செய்யக்கூடிய அடிமைப்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்தவர்கள் இருப்பார்கள். அப்படித்தான் இந்த தொழிற்சங்கமும் இயங்குகிறது. இந்த தொழிற்சங்கத்தின் அதிகார பதவிகளில் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தவர்கள் தன் சாதியின் பெயரை சொல்லிக் கொண்டு சாதியை தகுதியாக வைத்துக் கொண்டு உயர் பதவியில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எவ்வளவு நியாயமாக உழைத்தாலும், எவ்வளவு கடுமையாக உழைத்தாலும், எவ்வளவு நேர்மையாக உழைத்தாலும் எந்த விதமான பணி உத்தரவாதம் வழங்கப்படாமல், எந்த விதமான கூடுதல் பணியும் தரப்படாமல், உரிய ஊதியம் வழங்கப்படாமல் கடைக்கோடியில் பிறந்த சாதியின் காரணமாகவே ஒடுக்கப்பட்ட தொழிலாளர்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அவர்களை கைதூக்கி விடுவதுதான் இந்த அமைப்புடைய நோக்கம். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொள்கிறேன், அதிகார வட்டத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம், நம்மை யாரும் எதுவும் செய்ய முடியாது, நாம் கடைசி வரை இப்படித்தான் இருக்க போகிறோம் என்று நீங்கள் எல்லாம் கனவு கூட காணாதீர்கள். மிக பெரும் ஜார் மன்னர் கூட பிரெஞ்சு புரட்சியின் பொழுது அவருடைய குடும்பத்தார்களே நடுவீதிக்குள் கொண்டு வரப்பட்டு தலை துண்டிக்கப்பட்டது. இது உலக வரலாறு. ஒரு ஜார் மன்னருக்கே இந்த நிலைமை உலக வரலாற்றில் ஏற்பட்டது என்று சொன்னால், ஒரு சாதாரண அதிகாரியாக இருந்து கொண்டு, ஒரு பாசிஸ்டாக இருந்து கொண்டு, அதிகாரம் தன் கையில் இருக்கிறது என்று வைத்துக் கொண்டு, அந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு கடைக்கோடியில் இருக்கிற கடைநிலை ஊழியர்களை நீங்கள் தொடர்ந்து ஒடுக்கினால் யாருக்கு என்ன கதி ஏற்பட்டதோ அதுதான் உள்ளே இருக்கிற அத்தனை அதிகாரிகளுக்கும் ஏற்படும் என்று நான் எச்சரிக்கை விடுகிறேன். என் அன்பு தோழர்களே, இந்திய வரலாற்றை பொறுத்தவரையில் இது முதலாளிகளுக்கான காலகட்டம். ஆண்டு கொண்டிருக்கிற அரசு அது மதவாதத்தை கையில் எடுத்துக் கொண்டு சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்கிறது, தொழிலாளிகளுக்கு எதிராக இருக்கிறது, பெண்களுக்கு எதிராக இருக்கிறது, தலித்துகளுக்கு எதிராக இருக்கு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு எதிராக இருக்கிறது. ஒரு மக்கள் விரோத அரசு ஆட்சி செய்கிற பொழுது அதைவிட ஒரு மக்கள் விரோத நிர்வாகமாகத்தான் சேலம் கோட்ட தொழிற்சங்கம் இருக்குது, நிர்வாகம் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் உங்களுடைய போக்கை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த தொழிலாளிகள் கடைசி வரை ஜனநாயக பாதையில் தான் போராடுவார்கள் என்று எந்த உத்தரவாதமும் கிடையாது. இந்த சமூக அமைப்பு எப்பொழுதும் இப்படியே இருக்க போவது கிடையாது. அதிகாரி அதிகாரியாகவே கடைக்கோடியில் அல்லல் படுகிற அடித்தட்டு கடைநிலை ஊழியன் கடைசி வரை கடைநிலை ஊழியனாகவே இருக்க போவதில்லை. இங்கே கால மாற்றம் ஏற்படும் பொழுது அதிகார மட்டத்தில் இருப்பவர்கள் கடைநிலைக்கு வர வேண்டிய சூழல் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு சூழலை SCST நலச்சங்கம் இந்த மண்ணிலே உருவாக்கும் என்பதை முன்னிறுத்திக் கொண்டு இப்படிப்பட்ட கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். என் அன்பு தோழர்களே, இந்தியாவை பொறுத்தவரையிலே முதலாளிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தொழிலாளிகளுடைய நலன் என்பது மிகவும் மோசமான நிலையில் இருக்கிறது. இந்த நாட்டில் அம்பானி என்று ஒருவன் இருக்கிறான். 900, 7,000, 9,000 கோடியில் தனக்கான ஒரு வீட்டை கட்டுகிறான். 9,000 கோடி. அண்டினியா என்ற பெயர் கொண்ட 27 மாடி கொண்ட 9,000 கோடியில் ஒரு முதலாளி வீடு கட்டுகிறான். அவனுக்கு ஒரு மாத மின்சார செலவு மட்டும் 63 லட்சம். அந்த 63 லட்சத்தை மின்சாரத்தை பகிர்ந்து கொடுத்தால் ஏறத்தாழ 7,000 குடும்பங்கள் ஒரு மாத காலம் மின்சார பிரச்சனை இல்லாமல் வாழும். ஒரு முதலாளி வாழ்வதற்கு 9,000 கோடியில் வீடு கட்ட இந்த அரசு எப்படி அனுமதிக்கிறது? எஸ்ஆர் ஜிண்டால் உட்பட மிக பெரும் கம்பெனிகள் எல்லாம், பெரும் முதலாளிகள் எல்லாம் அவர்களுக்கு 5 லட்சம் கோடியை இந்த மானங்கெட்ட அரசு தள்ளுபடி செய்திருக்கிறது. வேதாந்தா நிறுவனம் இருக்கிறது, எஸ்ஆர் நிறுவனம் இருக்கிறது, ஜிண்டால் நிறுவனம் இருக்கிறது. பல்வேறு உள்நாட்டு பெரும் முதலாளிகளுக்கெல்லாம் 5 லட்சம் கோடியை தள்ளுபடி செய்து கொண்டு இங்கே பணி பாதுகாப்பு வேண்டி எங்களையும் நிரந்தர பணியாளர்களாக மாற்ற வேண்டும் என்று நீண்ட காலமாக போராடுகிற இந்த பணியாளர்களை நிரந்தரம் செய்ய மறுக்கிறது.
இவர் தான் புரட்சி மணி. இவரா? இந்த ப்ளூ கலர் நோட்டீஸ் காட்டணும்ல, அதில் ஃபோட்டோ இருக்குல்ல, ஆமாம்மா, அவர் தான். நான் கும்பகோணம் போயிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல, இவங்க ஃபங்க்ஷனுக்கு தான் போயிட்டு வந்தான்.
5 லட்சம் கோடி பன்னாட்டு கம்பெனிகளுக்கு, உள்நாட்டு கம்பெனிகளுக்கு இந்த அரசால் தள்ளுபடி செய்யப்படுகிறது.
பேசுறது மட்டும் தெளிவாக இருக்கு. முழு இதுக்கான ஆதாரமும் அவர் தான்.
ஏறத்தாழ 1200 கோடியை விஜய் மல்லையா என்ற அயோக்கியனுக்கு இந்த அரசு தள்ளுபடி செய்தது.
நல்லா சொல்றாரு நல்லா
ஆனால் அவ்வளவு பெரிய தொகையெல்லாம் பெரும் முதலாளிகளுக்கு தள்ளுபடி செய்துவிட்டு சாதாரண ஊதியத்திற்கு என்னை நிரந்தர பணியாளராக மாற்று என்று காலம் காலமாக போராடி கொண்டிருக்கிற அந்த தொழிலாளர்களை நிரந்தர பணியாளர்களாக மாற்றுவதற்கு இந்த அரசுக்கும் அதிகார மட்டத்திற்கும் வக்கற்ற நிலை இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் ஏன் அதிகார மட்டத்தில் இருக்கிறீர்கள்?
புரட்சி மணி, புரட்சி மணி, நீலப்புலிகளின் இயக்க தலைவர். எது நீலப்புலிகளின் இலக்கிய தலைவர். எல்லாம் என்ன பண்ணாரு? உட்காந்துருக்கிறாரா?
நீங்கள் ஏன் ஆண்டு கொண்டிருக்கிறீர்கள்? எங்களுக்கு தேவை ஒரு தொழிலாளர் அரசு, எங்களையும் மனிதர்களாக மதிக்கிற ஒரு நிர்வாகம். அப்படிப்பட்ட நிர்வாகம் நடைமுறையில் இல்லை என்பதுதான் நாங்கள் இந்த போர்க்குரல் எழுப்புவதற்கான காரணம். என் அன்பு தோழர்களே, நாமெல்லாம் சிதறி கிடைக்கும் வரைதான் இப்படிப்பட்ட புல்லுருவிகள் எல்லாம் இங்கே அதிகாரம் செய்து கொண்டிருப்பார்கள். ஏறத்தாழ 1.5 லட்சம் பணியாளர்களில் 1 லட்சம் பணியாளர்கள் தலித்து பிற்படுத்தப்பட்ட கடைக்கோடி வறுமை நிலையில் இருக்கிறவர்கள். நாமெல்லாம் ஏன் ஒன்று சேரவில்லை? நாமெல்லாம் சாதியால் பிரிந்து கிடக்கிறோம். அண்ணா திமுக தொழிற்சங்கமும் திமுக தொழிற்சங்கமும் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அதிகாரிகளையும் செயல்படாமல் தடுக்கிறது. அதிகாரிகள் மட்டும் இங்கே பிரச்சனை இல்லை. ஒரு தொழிற்சங்கத்தை இன்னொரு தொழிற்சங்கம் ஒடுக்க பார்க்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார், ஒவ்வொரு தொழிலாளியும் அரசியல் படுத்துங்கள், இல்லை என்று சொன்னால் அவன் இன்னொரு தொழிலாளியினுடைய விடுதலைக்கு, சக தொழிலாளியுடைய விடுதலைக்கு அவன் எதிராக இருப்பான் என்று சொன்னார். அப்படித்தான் இங்கே ஒரு தொழிற்சங்கம் இன்னொரு தொழிற்சங்கத்தை ஒழிக்க பார்க்கிறது. உண்மையில் நீ தொழிலாளர்களுக்காக போராடினால் அது திமுக தொழிற்சங்கமாக இருக்கட்டும், அது அண்ணா திமுக தொழிற்சங்கமாக இருக்கட்டும், இல்லை எவனாக இருக்கட்டும், நீயும் தொழிலாளர்களுக்காக போராடுகிறாய் என்று சொன்னால் எங்கள் தொழிற்சங்கத்தையும் நீ ஏன் ஒழித்து கட்ட பார்க்க வேண்டும்? நீ சாதி செய்கிறாய். ஆதிக்க வட்டத்தில் இருக்கிற அந்த தொழிற்சங்கத்தில் எல்லாம் அண்ணா திமுக திமுக என்பது கட்சிதான் வேறு வேறாக இருந்தாலும் கூட சாதி ஒன்றாக இருந்தால் அவர்களிடையே புரிந்துணர்வு இருக்கிறது. அண்ணா திமுக தேவரும் அண்ணா திமுக ஆதிக்க சாதியும் திமுக ஆதிக்க சாதியும் அரசியல் எதிர்ப்பு இருந்தாலும் கூட தான் ஒரே சமூகம் என்ற புரிந்துணர்வு ஒன்றாக இருக்கிறார். ஆனால் எந்த தொழிலாளர் பிரச்சனையால் பாதிக்கப்படுகிற, எந்த சாதி பிரச்சனையால் பாதிக்கப்படுகிற ஒடுக்கப்பட்டவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய உழைப்பை பயன்படுத்தி வேலையை பெற்ற அந்த ஒடுக்கப்பட்ட தொழிலாளர்கள் அம்பேத்கரின் பெயரிலான இந்த சங்கத்தில் இணைவதற்கே அச்சப்படுகிறார்கள், தயங்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் ஒரு மூலையிலிருந்து அடிமை சிந்தனை இன்னும் அகற்றப்படவில்லை என்பதுதான் அதற்கான அடிப்படை காரணம். புரட்சியாளர் அம்பேத்கர் என்று உலக தலைவராக மாறிவிட்டார். புரட்சியாளர் அம்பேத்கரை ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி ஆரம்பித்து, கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ஆரம்பித்து, ஐரோப்பிய நாடுகளில் ஆரம்பித்து உலக நாடுகள் எல்லாம் மிக பெரும் ஆளுமையாக தூக்கி பிடிக்கிறது. ஆனால் எந்த மக்களுக்காக போராடினானோ, எந்த தொழிலாளர்களுக்காக போராடினானோ, அந்த தொழிலாளியும் அந்த மக்களும் அந்த தலைவனுடைய பெருமையை புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் அவலத்திலும் அவலம், சோகத்திலும் சோகம். இது மாற வேண்டும் என் தோழர்களே. இந்த அரசு என்பது, நிர்வாகம் என்பதெல்லாம் நிலையானது அல்ல. நாம் உறுதியாக ஒன்று கூடிவிட்டால் யாரை வேண்டுமானாலும் தூக்கி எறியலாம். ஒரு ஆண்டுக்கு முன்பாக வரை, ஜெயலலிதா மறைவதற்கு முன்பாக வரை அதிமுக என்பது அசைக்க முடியாத சக்தி. அதை நீட்டி யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் அம்மையாரின் மறைவிற்கு பிறகு அது எவ்வளவு கேவலப்பட்டிருக்கிறது. அதுதான் காலத்தினுடைய பலன். அப்படித்தான் இங்கே நித்தியமானது, நீடித்திருக்கக்கூடியது, நிலையானது என்று எந்த அதிகாரமும் கிடையாது, எந்த அதிகாரிகளும் கிடையாது, எந்த அரசும் கிடையாது. ஒடுக்கப்படுபவன் தன் ஒடுக்குமுறையை உணர்ந்து, அடக்கப்படுபவன் தான் எதனால் இப்படி அடக்கப்படுகிறோம் என்பதை உணர்ந்து அவன் ஒன்று சேர்ந்து விட்டு அதற்கு எதிராக குரலெழுப்ப தொடங்கிவிட்டால் எந்த ஆதிக்க அமைப்பும் மண்ணோடு மண்ணாக சரிந்துவிடும் என்பதுதான் வரலாறு. ஆக நான் இந்த அதிகாரிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கிறேன். நான் அவர்களைப் போல ஒரு தொழிலாளி அல்ல, நான் ஒரு பேராசிரியர், நீல புலிகள் என்ற ஒரு அமைப்பை நடத்துகிறவன். தொழிலாளர்களை தொடர்ந்து அதிகாரிகளை நீங்கள் வஞ்சித்தால், நீங்கள் ஜனநாயக ரீதியில் நடவடிக்கை எடுத்தால் நான் ஜனநாயக ரீதியில் உங்களை எதிர்கொள்வேன். நீங்கள் ஜனநாயகத்துக்கு விரோதமான முறையில் நீங்கள் தொழிலாளர்கள் நடத்தினால் நீங்கள் நடமாடுவது என்பதே கேள்விக்குறியாகும் என்று எச்சரிக்கை விடுத்தவனாய் இந்த தொழிற்சங்கம் முன்வைக்கிற அத்தனை கோரிக்கைகளையும் நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த கோரிக்கையில் அவர்கள் முக்கியமாக வைப்பது என்னவென்று சொன்னால், இரண்டு சம்பளம் இதற்கு ஒரே பணி, ஒரே வேலை செய்கிறோம், ஆனால் இரண்டு வித சம்பளத்தை நீங்கள் தருகிறீர்கள். ஒரு ஆண்டிற்கு முன்பாக, 2 ஆண்டிற்கு முன்பாக மோடி அரசு ஆட்சிக்கு வருகிற பொழுது அது ஒரு உத்தரவாதத்தை தந்தது. யாருக்கு? முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு கொடுத்தது. ஒரே பதவி, ஒரே ஓய்வூதியம். ஏறத்தாழ முன்னாள் ராணுவ வீரர்கள் எல்லாம் இந்த திட்டத்தை முன்வைத்து மோடி அரசிடம் கோரிக்கை வைத்தார்கள். மோடி அரசு ஒத்துக்கொண்டது. தற்பொழுது கடந்த ஜூலையிலிருந்து அந்த திட்டம் அமலுக்கு வரும் என்கிறது. 10 ஆண்டுகளுக்கு முன்பாக பணி ஓய்வு பெற்றிருப்பார்கள், 20 ஆண்டுகளுக்கு முன்பாக பணி ஓய்வு பெற்றிருப்பார்கள். ஆனால் தற்பொழுது வேலையில் இருக்கிற அந்த ராணுவ வீரர்கள் என்ன பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ எங்களுக்கும் அதே பலன் வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். ஜந்தர் மந்தரில் அவர்கள் எந்த அனுமதியின்றி கூடினார்கள். அனுமதியின்றி கூடிய அந்த கூட்டத்திற்கு மோடி வந்தார், அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் இந்த மண்ணில் நாங்கள் கோரிக்கை வைத்தால் கூட அனுமதி கேட்டு கோரிக்கை வைத்தால் கூட நாங்கள் ஒரு பந்தலை கூட அமைப்பதற்கு அனுமதி இல்லை, 10 இருக்கைகளை போடுவதற்கு அனுமதி இல்லை, இங்கே ஒன்று கூடுவதற்கு அனுமதி இல்லை என்று சொன்னால் இந்த ஜனநாயகத்தை மறுப்பதற்கு நீ யாரடா போரிக்கை நாய், நீ யாரடா இந்த ஜனநாயகத்தை மறுப்பதற்கு? எங்களுக்கான கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் போராடுகிறோம். எங்களுக்கு அரசியல் சட்டம் பாதுகாப்பு தந்திருக்கிறது, தொழிலாளர்கள் சட்டங்கள் பாதுகாப்பு கொடுத்திருக்கிறது. இருக்கிற சட்டத்தை அமல்படுத்த வேண்டியதுதான் அதிகாரத்தில் இருக்கிற உங்களுடைய பொறுப்பு. மாறாக அந்த சட்டத்தை வைத்து போராடுகிறவர்களை எப்படியாவது எதை சொல்லியாவது ஒதுக்கிவிடலாம் என்று நீங்கள் நினைத்தால் நீங்கள் அரசியல் சட்டத்திற்கே ஜனநாயக விரோதமாக இருக்கிறீர்கள், நீங்கள் அரசுடைய நோக்கத்திற்கே விரோதமாக இருக்கிறீர்கள். ஆக ஒரே பதவி ஒரே ஓய்வூதியம் திட்டத்தை முன்வைத்து போராடிய அந்த ராணுவ வீரர்களுக்கான நிதியை அரசு ஒதுக்கியது எவ்வளவு தெரியுமா? ஒரு ஆண்டிற்கு 10,000 கோடி ரூபாய். ஆதிக்க சமூகத்தில் இருக்கிற ராணுவ வீரர்கள் ஒரு கோரிக்கை வைத்து அனுமதியின்றி ஜந்தர் மந்தரில் கூடினால் கூட 10 ஆண்டிற்கு 10,000 கோடி ஒதுக்குவதற்கு இந்த அரசிற்கு மனம் இருக்கிறது, மார்க்கம் இருக்கிறது. ஆனால் 2 டியூட்டி 3 டியூட்டி அல்லாமல் தொடர்ந்து 2 நாட்கள் 3 நாட்கள் தொடர்ச்சியாக ஒரு ஆடு மாடுகளை விட 8 மணி நேர வேலை வேண்டும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் சட்டத்தை இயற்றினார். ஆனால் தொடர்ச்சியாக 24 மணி நேரம் 36 மணி நேரம் என்று இவர்களை வேலை வாங்குகிறாய். நான் வேலை செய்வதற்கு தயாராக இருக்கிறேன், ஆனால் எனக்கு நிரந்தர பணியிடத்தை கொடு என்று கேட்டால் உனக்கு மனமில்லை என்று சொன்னால் என்னை வேலை வாங்குவதற்கு மட்டும் உனக்கு எப்படி மனம் வந்தது? நாங்கள் என்ன ஏதோ கற்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? உலக நாடுகள் எல்லாம் ஜனநாயகத்தை பற்றி பேசுகிறது. ஒரு சின்ன மனித உரிமை மீறல் நடந்தால் கூட சர்வதேசிய கவனத்திற்கு வருகிறது, ஊடகத்திற்கு வருகிறது. யார் மனித உரிமை மீறல் செய்கிறானோ அவனெல்லாம் நீதிமன்றத்தில் தண்டிக்கப்படுகிறான். ஆனால் ஒரு மூடப்பட்ட அமைப்பாக இந்த நிர்வாகத்திற்குள் என்ன நடக்கிறது என்பதை வெளியே தெரியாத வண்ணம் ஒரு அதிகாரத்தை இந்த அரசு அதிகாரிகள் எல்லாம் திமுக அண்ணா திமுக கோரிக்கைகளை கையில் வைத்துக் கொண்டு இங்கே ஏவலாட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள், சர்வாதிகார ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை முடிவுக்கு கொண்டு வருவதுதான் எங்களுடைய நோக்கம். அதிகாரிகளே, அரசு ஊழியர்களே, மாற்று தொழிற்சங்க அமைப்புகளே, நாங்கள் உங்களிடம் ஒரு கோரிக்கையாக முதற்கட்டமாக வைக்கிறோம். நாங்கள் ஜனநாயக பூர்வ மக்களில் ஒடுக்கப்பட்ட தொழிலாளர்களுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். எங்களை அரசு அனுமதிக்க வேண்டும், அரசு எங்களுக்கான அங்கீகாரத்தை தர வேண்டும். 13வது பேச்சுவார்த்தை ஊதியம் நடந்து கொண்டு கொடுக்க பொழுதே எங்களை அதில் கலந்து கொள்ள முடியாதவாறு நீங்கள் பல்வேறு தடைகளை எல்லாம் இடுகிறீர்கள். நீங்கள் தயவு செய்து சிந்தனையை மாற்றிக் கொள்ளுங்கள். போராடுகிறவன் தொடர்ந்து ஜனநாயக வழியிலேயே போராடி கொண்டிருக்க மாட்டான். நீ எப்படி இந்த மக்களை இந்த தொழிலாளர் நடத்துகிறாயோ அதற்கு எதிர்வினையாகத்தான் நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்வோம். எங்களை அங்கீகரிக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஏதோ 100 ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களையும் மதி என்று சாதாரண பாமரன் போராடினான் அல்லவா, அப்படித்தான் தொழிற்சங்கம் கூட புரட்சியாளர் அம்பேத்கர் அந்த மண்ணை விட்டு மறந்து ஏறத்தாழ 60 ஆண்டுகள் ஆன பின்பு கூட எங்கள் தொழிற்சங்கத்தையும் அங்கீகரிக்க கற்றுக்கொள் என்ற கோரிக்கை வைக்க வேண்டிய அவல சூழல் இந்த மண்ணில் இருக்கிறது. ஆக நாங்கள் எச்சரிக்கையுடன் சொல்லிக் கொள்கிறோம், நாங்கள் அச்சுறுத்தலுடன் சொல்லிக் கொள்கிறோம், எங்கள் தொழிலாளர்களுக்கான நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர்களுக்கு தகுந்த பணி பாதுகாப்பு வழங்குங்கள். அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கள் என்ற கோரிக்கை வைத்தவனாய், இந்த கோரிக்கை மறுக்கப்பட்டால் எதிர்வரும் காலத்தில் நாங்கள் இந்த காம்பவுண்டிற்கு வெளியே போராட மாட்டோம், உள்ளே வரவும் தயாராக இருக்கிறோம் என்ற எச்சரிக்கை வைத்தவனாய் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.